தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
இவர் என்ன பண்றாரு அமைச்சர், அவர் ரெக்கமெண்ட்ல உள்ள கூட்டிட்டு வந்து இந்த மாதிரி வீரர்களை அசிங்கப்படுத்துறாரு. இந்த கருப்பாயினி கார்த்தி 5வது பேட்சில் உள்ள வந்தாரு. இந்த மாதிரி 5, 6, 7 இந்த 3 பேட்ச்லேயும் அவர் மாடு பிடிச்சிருக்காரு. சார் இந்த மாதிரி எனக்கு வந்து 3 பேட்ச் நிப்பாட்டிக்கிங்க, என்ன நியாயம்? என்ன வெளியே அமுச்சு விட்டீங்க. இவனுக்கு மட்டும் என்ன அதுன்னு அவன் ஃபர்ஸ்ட் பேட்ச்லேயே 2 மாடு தான் பிடிச்சான், செகண்ட் பேட்சில் 4 மாடு பிடிச்சான், மொத்தம் 6 மாடு தான் அவன் கணக்கு. அவனுக்கு 11 மாடு கணக்கு எழுதியிருக்காங்க. நான் வீடியோ ஆதாரத்தோட கோர்ட்டில் போய் கேஸ் போட போறேன்.
சிவகங்கை மாவட்டம் பூவந்தியைச் சேர்ந்தவர் அபிசித்தர், வயது 23. 19 வயதிலேயே சக்குடி ஜல்லிக்கட்டில் களமிறங்கி காளையை அடக்கி பரிசு பெற்றார். அதன் பின் தொடர்ச்சியாக ஜல்லிக்கட்டில் பல பரிசுகளை குவித்து வருகிறார். கடந்த ஆண்டு அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் முதல் பரிசாக கார் வென்றவரும் இவர்தான். இந்த ஆண்டு ஜல்லிக்கட்டில் அரசியல் தலையீட்டால் தனது வெற்றி பறிக்கப்பட்டதாக அபிசித்தர் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார்.
கருப்பாயிரணி கார்த்தி வாப்பான்னு கூப்பிடுறாங்க. அந்த பையனுக்கு அப்பையும் டோக்கன் பதியல, இந்த வருஷமும் டோக்கன் பதியல. டோக்கன் பதிச்சதுக்கான ஆதாரமும் இல்லை அந்த பையன்கிட்ட. இவர் என்ன பண்றாரு அமைச்சர், அவர் ரெக்கமெண்ட்ல உள்ள கூட்டிட்டு வந்து இந்த மாதிரி வீரர்களை அசிங்கப்படுத்துறாரு. தெரிஞ்சுக்கிட்டீங்களா? வீரர்களை அசிங்கப்படுத்துறாங்க. உள்ள வந்து இன்னைக்கு நான் 2வது பேட்சில் இறங்கி 2வது பேட்ச் 3வது பேட்ச் சேர்த்து 11 மாடு நான் பிடிச்சேன்னு சொன்னாங்க. ஆனால் இல்லை, 13 மாடு நான் பிடிச்சிருக்கேன். 13 மாடு நான் பிடிச்சிருக்கேன். என்கிட்ட வீடியோ இருக்குது. திருப்பி நான் வந்து கேட்குறேன், என்னை ஒரு 11:30 வெளியே அமுச்சு விட்டாங்க. நான் போய் சாப்பிட்டுட்டு இந்த கோயிலில் மந்தை இருக்குது, அங்கே போய் படுத்துட்டேன். அமைச்சர் இவங்க என்ன சொல்கிறாங்க, 2 பேட்ச் தான் பிடிக்கணும், 3 லீடிங் பேட்ச் ஒன்று கொடுக்குறோம், அதில் வந்து பிடிங்க அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டாங்க. இந்த கருப்பாயினி கார்த்தி 5வது பேட்சில் உள்ளே வந்தார். கருப்பாயினி கார்த்தி 5வது பேட்சில் உள்ளே வந்துட்டு இந்த மாதிரி 5, 6, 7 இந்த 3 பேட்ச்லேயும் அவர் மாடு பிடிச்சிருக்காரு. நான் வந்து உள்ளே போய் நான் அமைச்சர்கிட்ட கேட்குறேன், சார் இந்த மாதிரி எனக்கு வந்து 3 பேட்ச் நிப்பாட்டிக்கிங்க, என்ன நியாயம்? நான் காலையில் 11 மாடு பிடிச்சேன், என்ன வெளியே அமுச்சு விட்டீங்க? இது நான் மொத்தமாக லீடிங் நின்று பிடிச்சிருப்பேன், என்ன வெளியே அமுச்சு விட்டீங்க. இவனுக்கு மட்டும் என்ன அதுன்னு அவன் ஃபர்ஸ்ட் பேட்ச்லேயே 2 மாடு தான் பிடிச்சான், செகண்ட் பேட்சில் 4 மாடு பிடிச்சான், மொத்தம் 6 மாடு தான் அவன் கணக்கு. அவனுக்கு 11 மாடு கணக்கு எழுதியிருக்காங்க. நான் வீடியோ ஆதாரத்தோட கோர்ட்டில் போய் கேஸ் போட போகிறேன். எனக்கு வந்து பரிசு முக்கியம் இல்லை, என்னை அறிவிச்சா போதும். எனக்கு கார் பரிசு தேவையில்லை, என்னை ஃபர்ஸ்ட் பரிசுன்னு அறிவிச்சா போதும்.
ஆரம்பித்த 2 சுற்றுகளிலேயே அதிக காளைகளை அடக்கினேன். ஆனால் டோக்கன் கூட பதியாமல் களம் இறங்கிய கார்த்திக் என்பவருக்கு அமைச்சர் மூர்த்தியின் சிபாரிசில் முன்னுரிமை வழங்கப்பட்டது. நான் அதிக காளைகளை அடக்கி முதலிடத்தில் நீடித்த போதும் கார்த்தி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டு முதல் பரிசான கார் வழங்கப்பட்டது. நான் 18 காளைகளை அடக்கிய வீடியோ உள்ளது. கார்த்தி எத்தனை மாடு பிடித்தார் என்பது கூட அறிவிக்கவில்லை. நீதி கிடைக்கும் வரை இரண்டாம் பரிசை வாங்க மாட்டேன். இது தொடர்பாக கோர்ட்டில் வழக்கு தொடர்வேன் எனவும் அபிசித்தர் கூறுகிறார்.
ஸ்ப்ளெண்டர் பைக்குன்னு சொல்லி அறிவிச்சாங்க சத்திரப்பட்டியில்.
ஆனால் இங்கே வந்து எப்படி பண்ணிட்டாங்கன்னா, ஃபஸ்ட்டு prize நம்ம எங்கள் பெரியப்பா மகன் ஏனாதி அஜய்ன்னு சொல்லி வாங்கிட்டான்.
ம்.
செகண்ட் prize வில்லாபுரம் EB விஜய்ன்னு சொல்லி அவர் செகண்ட் prize புல்லட் வாங்கினாப்புல. தேர்டு prize Splendor bike Karuppayani கார்த்திக்குன்னு அறிவிச்சாங்க.
ம்.
ஆனால் அந்த பையன் வந்து அவ்வளோ மாடு பிடிக்கல, அந்த பையனுக்குன்னு அறிவிச்சிட்டாங்க.
ம். ம். ம்.
10 மாட்டை பிடிக்கல. திருப்பி நானே லீடிங்கில் இருக்கேன். திருப்பி 10 மாடு அறிவிங்க அப்படின்னு சொல்கிறாரு.
ம்.
இந்த 10 மாடு 10 மாடை இது பண்ணவர் பின்னாடி ஒரு 8 மாடு தான் கிடந்துச்சு.
ம்.
சத்திரப்பட்டியில் 7 மணி வரைக்கும் Jallikattu நடத்தின அமைச்சர், விழா கமிட்டியெல்லாம் சேர்ந்து நடத்தினவங்க இங்கேயும் நடத்தியிருக்கலாம்ல. அந்த 8 மாடே அவுத்துருந்தா யார் லீடிங் தெரிஞ்சிருக்கும்ல.
ம்.
இப்போ இது ஒருதலை பட்சமாக கொண்டு போய் நிப்பாட்டிட்டாங்கல்ல.
ஓ. ஓ.
இப்போ நான் என்ன சொல்கிறேன், நான் ஒன்றுமே சொல்லலை, அந்த பையனை குறை சொல்ல, விழா கமிட்டி அந்த பையனை குறை சொல்ல.
ம்.
இப்போ என்னன்னா, நான் 18 மாடு பிடிச்சதுக்கான ஃபுட்டேஜ் வச்சுருக்கேன்.
ம்.
அந்த பையனும் 18 மாடு பிடிச்ச ஃபுட்டேஜ் எடுத்துகிட்டு வர சொல்லுங்கள்.
ம். ம்.
கோர்ட்டில் பார்த்து யார் இது பண்ணுறாங்கன்ட்டு இது பண்ணிக்கிறோம். ஆனால் என்னோடய கருத்து வந்து ஒருதலை பட்சமாக தான் இதை அறிவிச்சிருக்காங்கன்னு நான் சொல்கிறேன். அதுக்காக நான் கோர்ட்டுக்கு போகிறேன்.
ஓ.
இதுக்கு முன்னாடியே நான் வெளியே வந்துட்டேன்.
ஓ.
ஃபஸ்ட்டு prize கருப்பாயணி கார்த்திக்குன்னாரு. எத்தனை மாடுன்னு சொல்லலை, எத்தனை பேஜில் இறங்குனாரு, எத்தனை மாடுன்னு சொல்லலை, ஒன்றுமே சொல்லாமல் அவர் வாட்டுக்கு அறிவிச்சு விட்டார்.
ம்.
அப்போ நாம எதுக்கு நான் உள்ளே நிற்கணும்? அவன் ஃபஸ்ட்டு prize ன்னு அறிவிக்கிறாங்க. நான் எனக்கு பரிசு வேணாம், ஒன்றும் வேணாம், நான் கோர்ட்டில் போய் பார்த்து நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் வெளியேறிட்டேன். நான் பரிசு வாங்கலை, என் பேரை அவங்க அறிவிக்கலை. அவங்களுக்கு தான் தெரியும், சொந்த ஊருக்காரங்கன்றக்காண்டி தான் பண்ணாங்களான்ட்டு அவருக்கு தான் தெரியும்.
ஒன்று. ம். சரி, சரி.
ஆமாம், அதனால தான் பண்ணியிருக்காரு.
அவங்க ஊர்க்காரருக்காக.
அரசியல் பண்ணிட்டாங்க உள்ளே வச்சு. தொகுதி வந்து அவங்க தொகுதின்றதுனால அரசியல் பண்ணிட்டாங்க.
ம்.
இல்லை நான் சிவகங்கை
ம். ஓ.
மாவட்டம் வேறு இல்லையா?
ஆ, அதனால இது பண்ணிட்டாங்க.
ஆமாம், தான் அதே வலி, அதே காயம், அதே மாடுகள், அதே தான்.
ம். ம்.
இதுக்கு அதுக்கும் பெரிய வித்தியாசம். மாடு பிடிக்கிறதோ ஜல்லிக்கட்டையோ நான் குறை சொல்லலை.
ம்.
அதில் வந்து prize அறிவிக்கிறத வந்து பார்த்து அறிவிக்கணும்னு மட்டும் சொல்கிறேன், அவ்வளோதான். இப்போ நான் சொந்தக்காரன், அண்ணன் தம்பி, மாமன் மச்சினன்ற வந்து இது பண்ணி மீன் பண்ணி கொடுக்கக்கூடாது. யார் சிறந்த வீரரோ அவருக்கு பரிசை கொடுக்கணும், யார் சிறப்பான போட்டியாளரோ அவருக்கு கொடுக்கணும். அவ்வளோதான் என்னோடய கருத்து.
இப்போ உங்ககிட்ட என்னென்ன எவிடன்ஸ் இருக்குது அந்த 18 மாடு பிடிச்சிருக்கிற கூடிய வீடியோ ஃபுட்டேஜ்?
எனக்கு 18 மாடு பிடிச்சிருக்க 2 பேஜ் வீடியோ இருக்குது. லீடிங் பேஜ் வீடியோவும் நான் வச்சுருக்கேன். ஆமாம்
அதுக்கு இந்த இன்னொரு இதில் சொன்னீங்கல்ல, முறையான ரசீதுனா பதிஞ்சு வராமல் வந்தார் அவர்.
ஆமாம், முறையான ரசீது வந்து போன வருஷம் 2023 அவர் முறையான ரசீது பதிஞ்சிருக்காரு. அவருக்கான டோக்கன் வரல. அமைச்சர் வீட்டில் போய் பேசி இந்த மாதிரி எனக்கு டோக்கன் வரல, நான் நல்லா மாடு பிடிப்பேன்னு சொல்லி பேசி, நான் இந்த மாதிரி இங்கேருந்து வரேன் இந்த மாதிரி சொல்லி பேசி அவர் வாங்கி வந்திருக்கார் உள்ள.
அமைச்சர்னா யார்? ஒரு
அமைச்சர்னால் இப்போ மதுரை மாவட்ட அமைச்சர் யார்?
மூர்த்தி அவர்.
அவங்க மூலியமாக தான் வந்தது.
ம்.
நான் என்ன சொல்கிறேன், நான் இப்போ முறையாக பதிஞ்சதுக்கான எல்லாமே இருக்கு என்கிட்ட.
ம்.
நான் ப்ரூஃப் இல்லாமல் நான் பேசலை, ப்ரூஃப் இருக்கு என்கிட்ட.
ம்.
நான் முறையாக பதிஞ்சிருக்கேன், எனக்கு டோக்கன் இருக்குது, ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்லேருந்து எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன்.
ம்.
நான் முறையாக தான் பதிய போகிறேன், நான் முறையாக தான் கேஸ் கொடுக்க போகிறேன்.
இப்போ என்ன செய்யலாம்னு ஒரு முடிவில் இருக்கீங்க நீங்கள்?
நான் வந்து எனக்கு இப்போ கார் பரிசு பெருசாக இது இல்லை, யார் ஃபஸ்ட்டுன்னு ஒழுங்கா எப்படி சொல்கிறது முறையாக அறிவிக்கணும்.
ஆமாம், அதை தான், வேறு ஒன்றும் இல்லை. வேறு கருத்து எங்களுக்கு அவருக்கு பெரிய இதெல்லாம் கிடையாது. ஆமாம்.
அதான் இப்போ கோர்ட்டுக்கு போகிற மாதிரி இருக்கீங்க.
ஆமாம், கோர்ட்டுக்கு போகிற மாதிரி.
அது என்னென்ன எவிடன்ஸு நீங்கள் வச்சுட்டு கோர்ட்டுக்கு போகிற மாதிரி?
நான் 3 பேஜ் பிடிச்ச ஃபுட்டேஜ் இருக்கிறதுனால அதை வச்சு தான் நான் போய் இது பண்ண போகிறேன். இது வந்து ஒரு பாரம்பரியம்.
ம்.
பத்தாததுக்கு என்னைய போன்ற இளைஞர்களுக்கு இது ஒரு வீரமான விளையாட்டு, பொழுதுபோக்குக்கான விளையாட்டு.
ம்.
இதை நாங்கள் வந்து எப்படி சொல்கிறதுன்னா, எல்லா ஊர்லேயும் கிரிக்கெட்டு இதெல்லாம் விளாட்றாங்களே, அந்த மாதிரி இது எங்களுக்கு ஒரு விளையாட்டு.
ம்.
2019 20ன்னு தெரில, வருஷம் சரியாக தெரில.
ம்.
ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் Jallikattu இதில் தான், சக்குடி தான் இறங்கினேன்.
சக்குடியில இறங்குனீங்க. சக்குடியில இறங்கியது. அப்ப எத்தன மாடு பிடிச்சீங்க?
நான் ஒரே மாடு தான் பிடிச்சேன். அது வேற ஒருத்தவங்க பனியனை வாங்கி ஒரு மாடு. அப்போ எனக்கு வயசு இல்லை.
ஆ.
ஆர்வத்தில் வேற ஒருத்தவங்க குத்துப்பட்டு காயம்பட்டு போகிறவங்கள அவங்களோட பனியனை எடுத்து மாடு பிடிச்சேன்.
பரிசு prize வாங்கணும்.
முறையாக பதிஞ்சதுன்னா தருமபுரி. அது அந்த வருஷத்துலேயே தருமபுரியில் போய் 7 மாடு பிடிச்சேன்.
ம். 7 மாடு. என்ன பரிசு பிடிச்சீங்க?
ஆமாம். அண்டா, குக்கரு, மிக்சி இந்த மாதிரி இது பிடிச்சேன்.
ம். உங்க வீட்ல நீங்க இந்த பரிசு வாங்குனா என்ன நினைக்கிறாங்க?
எங்கள் வீட்டில் வந்து ஜல்லிக்கட்டை வரவேற்கிறாங்க.
ம்.
ஜல்லிக்கட்டை முழுமையாக வரவேற்கிறாங்க.
ம்.
ஆனால் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா ஒரே பையன் நான்.
நீங்க ஒரே பையன்.
அதனால் இன்னொரு பையன் இருந்தான், 2 பையன் ஒரு பொண்ணு.
ம்.
அந்த பையன் இறந்து போயிட்டான். எங்கள் அண்ணன் இறந்து போயிட்டான், மூத்தவன்.
ம்.
அது அந்த ஒரு காரணத்தினால கொஞ்சம் பயக்கிறாங்க.
ம்.
மற்றபடி Jallikattu எதுக்கலாம் இல்லை, வீட்டில் எல்லாத்துக்கும் சப்போர்ட் தான். எனக்கு என்ன கல்யாணம் ஆகலை, 23 வயசு தான், என்ன கல்யாணம் ஆகலை.
இந்த சம்பவத்த உங்க வீட்ல உங்க அம்மா, அப்பா எப்படி நினைக்கிறாங்க?
இன்னும் எங்கள் வீட்டில் தெரியாது. அக்கா குழந்த பிறந்திருக்காங்க, எல்லோரும் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. நான் இன்றைக்கி நேற்று ஜல்லிக்கட்டுக்கு போனதே யாருக்கும் தெரியாது.
ஓ!
அப்பா இறந்து போயிட்டாங்க, இறந்து 3 மாதம் ஆகுது.
ஆ. ஆ.
அம்மா மட்டும்தான் இருக்காங்க.
ஆ. உங்களுக்கு தெரியாது.
அக்கா கல்யாணம் பண்ணி கொடுத்து இப்போ 4 நாள் ஆகுது அக்கா குழந்த பிறந்து.
ம்.
Jallikattu போனதெல்லாம் தெரியாது.
ம்.
வீட்டிலலாம் நான் யாருக்குமே தெரியாது. சந்தோஷமாக இருக்கும் மாடு பிடிச்சிக்கிட்டு இருக்கும்போது.
ம்.
அது ஒரு தனி ஃபீல். அது வந்து கிடைக்காது. அது மற்ற இதில் எதுவும் கிடைக்காது. மாடு பிடிக்கிறதுல மட்டும்தான் கிடைக்கும்.
சரி, இப்ப 10 மாடு அவிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 10 மாடு உங்களால பிடிக்க முடியாதுல்ல? ஒரு சில மாடு.
10 மாடு அவுத்தாங்கன்னா போட்டிக்குன்னா பிடிப்பேன் நான். என்கிட்ட முடியாதுன்னு சொன்னாங்கன்னா பிடிப்பேன் 10 மாடு.
ம்.
அது எப்படி மாடாக இருந்தாலும் பிடிப்பேன். 10 மாடு பிடிக்கிறாங்க அப்படின்னா, 10 மாடு அவுக்குறாங்க சிறந்த மாடு அப்படின்னா, உன்னால் முடியாதுன்னு சொன்னாங்கன்னா என்னால் முடியும்னு நான் பிடிப்பேன்.
ம். ம். ம்.
இதே அலங்காநல்லூர்லேயே பிடிச்சிருக்கேன்.
ஆ இல்லையா?
சக்குடியில் இப்போ 2022 50,000 ரூபா சட்டி அவுத்த மாடு நான் பிடிச்சிருக்கேன்.
ம். எந்த ஊர் மாடு?
அது திருச்சி மாடு.
சரி, சரி. சொன்னீங்க மைக்கில சொல்லி அது.
மைக்கில் சொல்லியே தான் 50,000 ரூபா மாட்டை பிடிச்சா 50,000 ரூபா அப்படின்னு சொல்லி அவுத்தாங்க.
ம்.
பிடிச்சி வாங்கிட்டேன்.
ம்.
எனக்கு எப்படின்னா, நான் ஜல்லிக்கட்டில் பொருள் வாங்கினேன்னா என் நண்பர்கள் எடுக்க போக மிச்சம் இருந்தால் வீட்டுக்கு கொண்டு போவேன்.
ம்.
அது என்னவாக இருந்தாலும் சரி.
ம்.
ஆமாம். பெரிய பரிசுனா காரு, பைக்கு இதுவே தான் வீட்டுக்கு வரும் மேக்ஸிமம்.
ம்.
நண்பர்கள் தான் எல்லாமே இன்றைக்கி.
என்ன ஜல்லிக்கட்டுக்கு முறையாக யாருக்கு ஒரு மரியாதை கொடுக்கணுமோ அதை இப்போ வந்து இப்போ உள்ள காலகட்டங்களில் கொடுக்க மாட்றாங்க. ஜல்லிக்கட்டில் இந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணலான்னா, விழா கமிட்டி அடிப்படையில் தான் நடத்தணும். Jallikattu தலைவர் யார் அவங்ககிட்ட கேட்கணும்.
ம்.
இந்த இதை இப்படி இப்படி பண்ணலாமா வைக்கலாமான்னு முறையாக கேட்டு பண்ணலாம்.
ம்.
தவிர்க்கிறது அவங்ககிட்டயே கேட்குறது இல்லை, நம்மளே நடத்துகிறோம்னா அது வந்து இப்படித்தான் வரும்.
இப்ப
கல்யாணம் பின்னாடி நம்மளுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது. இந்த வாழ்க்கையை அதுக்காண்டி விட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். அதை தேடி விட மாட்டேன் நான்.
இப்ப கல்யாணத்துக்கு முன்னாடி தொட மாட்டீங்க.
கல்யாணத்துக்கு பின்னாடி மாடை வைப்பேன்,
ம்.
மாடு பிடிக்க மாட்டேன். அதை உறுதியாக சொல்லுவேன்.
மாடு. ஆ.
இல்லை இல்லை, ஒரே நாள் நாட்டினோம். ஒரே போன வருஷம் ஃபஸ்ட்டு வாங்கினதுனால அலங்காநல்லூரில் காங்கேய மாடு கொடுத்தாங்க.
ம்.
அந்த மாடு கன்றுக்குட்டி இப்போ வளர்த்துக்கிட்டு இருக்கேன்.
ம்.
அது எதனா பண்ணால் வச்சுக்கிருவேன், இல்லைன்னா நண்பர்கள் யாருன்னா கேட்டாங்கன்னா கொடுத்துருவேன்.
ம். ம்.
ஆ, மாடு வளர்த்தா சிறப்பான மாடு வளர்க்கணும். அந்த
காங்கேயம் மாடுனா கறவை மாடு குடுத்தாங்களா? இல்ல கறவை மாடு குடுத்தாங்களா?
கறவை மாடு கொடுத்தாங்க,
காங்கேயம் கறவை மாடு. எந்த ஊர்ல?
அலங்காநல்லூரில் தான் கொடுத்தாங்க.
அலங்காநல்லூர்ல குடுத்தாங்க.
என்ன ரொம்ப மனதளவில் ரொம்ப புண்பட்டேன். ஏன்னா எங்கள் அப்பா இறந்து 3 மாதம்தான் ஆகுது. எங்கள் அக்கா குழந்த பிறந்து ஒரு 4 நாள் தான் ஆகுது. அப்போ அதுக்கு ரொம்ப நிறைய தடைகளை தாண்டி இதை பிடிச்சி எனக்கு வந்து அந்த கார் பெருசாக தெரில, எனக்கு அந்த ஃபஸ்ட்டுன்ற அந்த இது தான் பேர் தான் எனக்கு வேணும். அதுக்காண்டி நான் கடைசி வரைக்கும் போராடுவேன். இந்த வருஷம் வந்திருக்கலாம், பதிஞ்சு வந்திருக்கலாம்.
ம்.
அதை வந்து இந்த வருஷம் சொல்ல முடியாது எப்படின்ட்டு.
ம். ம்.
அதை தான் நான் என்ன சொல்கிறேன், நான் என் முறைப்படி பதிஞ்சது எல்லாமே கொண்டு போய் கோர்ட்டில் கொடுக்குறேன். அந்த பையனை எல்லாமே பதிஞ்சு கிழிஞ்சு எல்லாமே கொண்டு வரட்டும், ஃபுட்டேஜும் எடுத்துகிட்டு வரட்டும்.
ம். ம்.
அவன் பிடிச்சானா அவன் எடுத்துகிட்டு போகிறான், நான் பிடிச்சிருந்தேன்னா நான் எடுத்துகிட்டு போகிறேன், அவ்வளோதான். இது வந்து கோர்ட்டு வந்து தீர்மானிக்கட்டும். ஏன்னா நம்ம வந்து இங்கே ஜட்ஜ்மெண்ட் பார்த்தா நம்மளுக்கு சுத்தப்படலை, தவறான ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. நம்ம இப்போ போய் நேரடியாக கோர்ட்டில் போய் போட்டு பார்த்துக்கலாம்ட்டு.